Good morning students. Good morning சொல்லிக்கிட்டு வகுப்பறைக்குள்ளார ஆசிரியர் வந்துட்டாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாரு, என்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாருன்னு பார்க்கலாம். அவரு ஒரு கிளாஸ்ல தண்ணியே எடுத்துக்கிட்டாரு. குழந்தைங்களா, இந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய தண்ணி இந்த கிளாஸோட சேர்த்து எவ்வளவு வெயிட் இருக்கும்? எல்லா குழந்தைங்களும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இது 100 கிராம்ஸ் இருக்கும், 150 கிராம்ஸ் இருக்கும், அந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே குழந்தைங்களா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா நான் கேட்டது இந்த கிளாஸை நான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எல்லா குழந்தைங்களும் அது வெயிட்டா இருக்கும் சார், கை வந்து ரொம்ப வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு மணி நேரம் இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா வலிக்கும், நான் ஒரு நாள் முழுக்க இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்னு கேட்டேன். குழந்தைங்க எல்லாரும் அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா, நீங்க ரொம்ப நேரம் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா கை வலிக்கும், ஒரு நாள் முழுக்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கை வந்து மரத்து போயிடும், அதுக்கப்புறம் உங்களால வேற எந்த பொருளையும் எடுக்கவே சிரமமா இருக்கும் அப்படின்னு பதில் சொன்னாங்க. நீங்க சொல்றதும் சரிதான், அது அந்த மாதிரி தான் ஆகும். இப்போ நான் ஒரு நாள் முழுக்க இதை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதால இதோட வெயிட்டு கூடி போகுமா என்ன? அதோட வெயிட்டு கூடவும் கூடாது, குறையவும் குறையாது அப்படின்னு எல்லா குழந்தைங்களும் பதில் சொன்னாங்க. கரெக்டு, இதோட வெயிட்டு அதிகமாகவும் ஆகாது, குறைவாகவும் ஆகாது, இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனாலும் நமக்கு ஏன் அந்த பெயின் வந்து வருது? கை வலி கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப வலிக்கும், ஒரு நாள் முழுக்க அதுலயே இருந்தோம்னா என்ன ஆகும்? கையெல்லாம் மரத்து போயிடும். நமக்கு தெரியுது இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு கிளாஸ் கீழே வச்சிடணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களும் பதில் சொன்னாங்க. கரெக்ட் கரெக்ட் குழந்தைங்களா, நீங்க சொல்றது கரெக்டு தான். இவ்வளோ கம்மியான வெயிட் இருக்கக்கூடிய அந்த கிளாஸை நான் கையில வச்சிட்டு இருக்கும் போதே எனக்கு இவ்வளோ வலிக்குது, இவ்வளோ மரத்து போகுது. அதை கீழே வச்சுட்டா நம்ம ஃப்ரீயா எந்த வலியும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். கையும் மரத்து போகாது இல்லையா? கையும் ஆரோக்கியமா இருக்கும். அது போல நீங்களும் உங்களோட ஃபீலிங்ஸை மண்டையில ஏற்றிக்க கூடாது. மூளையில நீங்க போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஸ்ட்ரெஸ் இருக்கும். திரும்பவும் அதையே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா மூளையும் மரத்து போகும். புரியுதா? ஸோ எந்த ஒரு கவலையோ கஷ்டமோ எது வந்தாலுமே அதை போட்டு நம்ம வற்புறுத்தி அந்த வெயிட்டை தலையில தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது அப்பப்ப அப்படியே மறந்துட்டோம்னாலோ அது அப்படியே அங்கேயே விட்டுட்டு போயிட்டாலோ நம்ம ஆரோக்கியமா சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியும். மூளை மரத்து போயிட்டா மூளை செயல் இழந்துடும். உங்களுக்கு புரியுதா? எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் மனசுல வச்சுக்க கூடாது.
எல்லா குழந்தைங்களுக்கும் அப்போ நல்லா தெளிவா புரிஞ்சது. ரொம்ப ஸ்ட்ரெஸ், ரொம்ப கவலை இதெல்லாம் வச்சுக்க கூடாது, அப்பப்பவே மறந்துடணும், இல்லைன்னா அதை அங்கேயே விட்டுட்டு எந்த கவலையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா குழந்தைங்களும். அதுக்கப்புறமா எல்லா குழந்தைங்களும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் கவலை வந்தாலும் அதை அங்கேயே அப்படியே விட்டுறணும், மறந்துடணும், அதை அப்படியே இறக்கி வச்சிடணும், அதை போட்டு நம்ம தலையில பாரத்தை ஏத்திக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் எந்த கவலையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னா எங்க சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சார் சொன்ன அட்வைஸ் பிடிச்சிருந்தா எங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.